அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு பகவான் ரிஷபத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து ஒரு குரூப்பாக ஒரு நாலு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் கொஞ்சம் பார்த்துட்டிங்கன்னாக்கா இது இண்டிவிஜுவலாக உங்களுக்கான அறிவுறுத்தல், உங்கள் லக்னம் ராசி இது ஸ்பெசிஃபிக்காக உள்ளது. அது ஜென்ரலாக ஒரு கான்செப்டில் சொல்லியிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும். இது ஸ்பெசிஃபிக்காக அந்த உங்கள் ராசிக்கு அந்த நட்சத்திர கால்லெல்லாம் பயணிக்கிறப்ப என்ன மாதிரி பலனை கொடுக்கும், உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடையும் ஒரு ஒப்பிட்டு பார்த்துக்கிறது அவசியம். அதற்காகத்தான் இப்போ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது திரில் ஜாலியோடு பொருளை பாதுகாத்து வளர்க்கும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை அண்டு தலைப்பை சொல்கிறேன். த்ரில் ஜாலியோடு பொருளை பாதுகாத்து வளர்க்கும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம், சுப வீட்டுக்கு வந்திருக்கார். அதாவது குரு பகவான் இதுவரையிலும் லக்னத்தில் இருந்து ஜென்ம குருவாக எதிர்பாராத சிக்கல்கள், முறிவு பிரிவுகள், ஒரு ஒரு பயத்தை இப்படி தான் ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். திடீர்னு லாபம் கிடைக்கும் அப்படி கொடுத்துட்டு இருந்தார். எதுவாக இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயம் குழப்பத்தோடு எதிர்பாராத எப்பயாவது லாபத்தை சம்பாதித்து கொண்டிருந்தவங்க வ வந்தவங்க இப்போ வந்து இரண்டாம் இடத்துல பயணிக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு பகவான் கோச்சார குரு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் பயணிக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக பயம் பலன்களை கொடுப்பார். ஸோ இரண்டாம் இடம் வர்றது மிகவும் சிறப்பு. உங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீத நன்மைகளை அவர் செய்வார். இந்த எழுபத்தஞ்சு சதவீதம்னு ஏன் சொல்கிறேன், கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட்னே சொல்லலாமே அப்படின்னா, உங்கள் லக்னம் ராசிக்கு அவர் எட்டாம் இடத்ததிபதியாகவும் அண்டு உங்கள் நீங்கள் வந்து தேவகுரு, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சுக்கிரன் அசுரகுரு, இவர் தேவகுரு. மாத்தி சொல்லிட்டேன். அப்படியே ஆப்போசிட்டா. உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய இயல்பு, உங்களோட இயல்பு என்னன்னா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். பட் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இது தேவகுரு, இவர் எல்லோருக்கும் நல்லவனா இருக்க முயற்சிப்பார். அது மாதிரி ஒரு கான்ட்ரா ஒத்துக்காது. அதான் தேவகுரு அசுரகுரு, தேவர்கள் அசுரர்கள்னா ரெண்டு பேருக்கும் ஒத்துக்காது இல்லைங்களா? அதை போல. ஸோ அவன் இரண்டாம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம், ஏன்னா அது ஒரு மாரகஸ்தானம் அப்படின்னும் அது ஒரு கான்செப்ட்லேயும், அண்டு போ பேச்சு, குடும்பம் இதிலெல்லாம் சின்ன ஒரு குழப்பத்தை கொடுத்து நல்லது பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு ஆகாதவர், ஒரு பயம் வரும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியாக வந்து அவர் இரண்டில் உட்கார்றப்ப குடும்பத்தில் சில சேஞ்சஸ்ஸு, மாற்றங்கள், முறிவு, பிரிவுகள், தசாபுத்திலாம் சரியில்லை ஒய்ஃபுக்கும் உங்களுக்கும் அப்படின்னா சில சிக்கல்கள் வரும். இருந்தாலும் இது கோச்சார ரீதியாக பாசிட்டிவ். நான் ஜென்ரலாக சொல்வேன், கோச்சார ரீதியான பலன்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம்னு அதை பார்த்துக்கணும். தசாபுத்தி சூப்பராக இருந்தால் இதுவும் இது எழுபத்தஞ்சி சதவீதம் சொல்லியிருக்கேன் பாருங்க, அது எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இரண்டாம் இடம் வர்றது மிகவும் சிறப்பு. அது உங்களுக்கு என்ன மாதிரி வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா, போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள் இதோட தான் போராடி தான் ஜெயிக்கணும், சும்மா கிடைக்காது. ஆனால் இறுதி வெற்றி இருக்கும், சும்மா கிடைக்காது. ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது மாரகஸ்தானம். அண்டு எப்படியோ இறுதி வெற்றி உங்களுக்கு கிடைச்சிரும். இருந்தாலும் பயந்துக்கிட்டே செய்யணும். ஒரு பயம், குழப்பம், ஒரு ரொம்ப ரொம்ப தீவிரமாக வேலை பார்க்கறது, இப்படிலாம் தான் பண்ணணும். பண்ணி தான் இந்த எழுபத்தஞ்சி சதவீத நன்மைகளை அடைய முடியும். அதனால தான் பொருளை பாதுகாத்து வளர்க்கும் காலம் அப்படிங்கிற. ஏன்னா அந்த வெற்றி கிடைக்கிறப்ப அந்த பொருள் வரும். நீ அந்த ஒரு பொருள் சார்ந்து தானே இப்போ பொருள் பொருள் ரீதியாக தானே வேலையை பார்க்குறீங்க. லௌகீக வாழ்க்கை அப்படின்னாலே மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு தானே, பொருள் சார்ந்து தானே இருக்கும். அந்த பொருளை பாதுகாத்து வளர்க்க முடியும், நல்லபடியாக இருக்கும். ஆனால் சும்மா கிடையாது. அதுக்கு கடுமையான உழைப்பு, முயற்சியை கண்டிப்பாக போடணும். ஒரு ஒரு குழப்பம், ஒரு தடுமாற்றம், ஒரு இடையில ஒரு தடைகள், முறிவு, பிரிவு வந்தாலும் விடக்கூடாது. தொடர்ச்சியாக நீங்கள் அதை முன்னேறணும். அடுத்து நல்லவங்களை கூட சேர்த்துக்கலாம். நல்ல பார்ட்னர்ஸ் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமைவாங்க. அவங்கள விட்டுறாதீங்க. அவங்க அவங்களால பெரிய அளவுக்கு நன்மைகள், தொடர் நன்மைகள் கிடைக்கிற மாதிரி வரும். அப்படியே இருந்தால் கூட அவங்க அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கும் நன்மை, உங்களுக்கும் நன்மைங்கிற மாதிரி தான் அவங்க பிரிந்து போவாங்க. உங்களை கஷ்டத்தில் ஏற்படுத்திட்டு போயிட மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக பொருத்தம் பார்த்து எடுத்துக்கங்க. ஒரு சேஃப்டிக்கு நல்ல பார்ட்னர் அமைவார்கள், பிரச்சனை இல்லை. பட் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான்லாம் சரியில்லாமல் இருந்து இப்பயும் தசாபுத்தி சரியில்லைன்னா வம்பு. ஒரு சேஃப்டிக்கு பொருத்தம் பார்த்துக்கணும். கல்யாணத்துக்கு வேற பொருத்தம்.
குறிப்பாக ஒன்று ஏழு ரெண்டுத்துக்கும் வரும். கல்யாணத்துக்கும் சரி பார்ட்னர்ஷிப்புக்கும் இந்த செக்கிங் பார்த்துக்கணும். ஒன்றாம் பாவம் ஏழாம் பாவத்துக்கு. கல்யாணம்னாக்கா ரெண்டு நாலு எட்டு பன்னிரெண்டு பாவகங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய முரண்பாடுகள் இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். இதே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு மூணு ஏழு பதினொன்று, இப்போ ஏழு ஆல்ரெடி சேர்த்துக்கிட்டோம்னா மூணு பதினொன்று நல்லா இருக்கா, ரெண்டு பேருடைய முயற்சியும் ஒத்து வர்ற மாதிரி இருக்கா, அதை பார்த்துக்கணும். அதை மாதிரி பார்த்து பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப் எடுத்துட்டீங்கன்னா நீங்களும் அவரும் ஒண்டி பார்ட்னராக இருந்துட்டு பிஸ்னஸ் பண்ண மாட்டீங்க. அவங்க பிள்ளைங்களும் சேர்ந்து அதை பரம்பரையாக நீங்கள் ஒண்டி ஏதோ இருக்கிற வரைக்கும் அப்படி பண்ணீங்க, அடுத்து இப்போ உங்கள் பையன்கிட்ட உங்க அந்த பொறுப்பை கொடுக்குறீங்க, பிஸ்னஸை கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் உங்கள் பையனும் அவரோட சேர்ந்து பண்ணுவாப்புல, இல்லை அவரோட பையனோட சேர்ந்து பண்ணுற மாதிரி இப்படி ஒரு நீடித்த ஒரு நன்மைகளை ஒரு அந்த ஒரு அந்த வெளி அந்த அந்த வேலையாக இருக்கட்டும் இல்லை தொழிலாக இருக்கட்டும், அதில் அதுலேருந்து ஒரு பரம்பரைக்கே நல்லது பண்ணுற மாதிரி. அது எப்படி சார் வேலையில் அப்படி எப்படி பண்ண முடியும்னா, அந்த வேலையை பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கறது டெக்னிக்கலாக அப்படிலாம். ஒருத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குறப்ப அந்த வேலைன்னா உங்கள் பையன் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா அவர் அந்த வேலையை வச்சு ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரிலாம் ஆரம்பிப்பார். இப்படிலாம் நடக்கும். ஸோ அதனால் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது ஆக்சுவலாக நைன்டி பர்சன்ட் அண்ட் எபோவே கொடுக்கலாம். பட் இரண்டாம் இடம் கொஞ்சம் அந்த மாரகஸ்தானம்ங்கிறதும் உங்களுக்கும் அதாவது சுக்கிரனுக்கும் குருவுக்கும் அந்த அளவுக்கு ஆகாதுங்கிறதாலையும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறதுக்காக. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால ஓவராக பணத்தை பார்க்கணும் இது பண்ணணுன்ட்டு ரொம்ப கடனை கடனை வாங்கி சிக்கலில் மாட்டினீங்கன்னா, இப்போ கடன்லாம் நல்லா கிடைக்குங்க. யார்கிட்டயாவது போய் கடன் கேட்டீங்க, பேங்க்கில் கடன் கேட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக கிடைக்கும். ஆனால் ஓவராக அகலக்கால் வச்சுக்கிட்டு ரொம்ப மாட்டிக்கிட்டீங்கன்னா வம்பு, அதையும் பார்த்துக்கணும். மரியாதை போகிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கணும். கடன் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ஓவராக நீங்கள் கடனில் வாங்கி மாட்டிக்கிட்டீங்கன்னா வம்புங்கிறத மனசில் வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த குரு பகவான் ஒவ்வொரு நட்சத்திர காலில் பயணிக்கிறப்ப என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வை, என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணுங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, கிட்டத்தட்ட ஒரு மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு விரயம் சிக்கல் வராதபடி ஒரு கவனம் வச்சுக்கணும்.
ஆனால் மற்றவங்க வழியாக நன்மைகள் கிடைக்கும், திருப்தி கிடைக்கும். பெரிய அளவுக்கு விரயம் வராதபடி ஒரு விழிப்புணர்வுங்கிறது கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி செவ்வாய். அப்போ மற்றவங்க சூழல் ஏழும் மாரகஸ்தானத்தில் வரும். இரண்டு ஏழுங்கிறது மாரகஸ்தானங்கள். அவங்கள நம்பி தடார் புடான்னு செஞ்சீங்கன்னா, இப்போ பேட் தசாபுத்தின்னா நான் கொடுத்துருப்பேங்க செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு. என்ன சார் உங்களை நம்பி பெருசாக கடனை வாங்கி ஒரு ஆளை நம்பி இது பண்ண அவர் சிக்கல் பண்ணிட்டாருங்கிற மாதிரி வரும். அது உங்கள் ஜாதகம் சரியில்லை, இப்போ ப நல்ல தசாபுத்தி நடக்கலைன்னா வம்பு. ஒரு பொருத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதுன்னு ஆரம்பத்திலேயே அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன். ஸோ மற்றவங்க வழியாக பெரிய அளவுக்கு அலைச்சல் விரயம் வராதபடி ஒரு சேஃப்டி பிளே ப்ராப்பராக கேட்டுக்கிறது, புத்திசாலித்தனமாக அவற்றை பேசிக்கிறது, அது ரொம்ப முக்கியம். அப்படியே அறிவாளி மாதிரி டீசெண்டாக மரியாதையை நம்ம ரொம்ப போய் கேட்டால் நம்மளை வீக்காக நினப்பாங்க அப்படி இப்படின்னு மாட்டிக்க கூடாது. ஏன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் மற்றவங்க சூழல். ஏன்னா லக்னம் அப்படின்னா உதயம், ஏழாம் இடம்னா அஸ்தமனம். உங்களுக்கு வீக்காக இருக்கும், மற்றவங்களை நம்பி செய்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு மாதம் கவனம் கவனமாக இருக்கணும். மற்றவங்க சூழல்கிட்ட அதிக விழிப்புணர்வு, பெரிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷம் போகாதபடி, கடன் இது விரயமாகாதபடி பார்த்துக்கணும். அதற்கு அடுத்தது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். அது எப்படி உங்களுக்கு பலனை தரும்னா, வேற்று மதத்தினர் புதிய நபர்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம், நன்மை, லாபம், புதிய தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அது கன்ஃபார்ம்டாக கிடைக்குமா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் இருக்கிறப்ப நீங்கள் பிறந்திருக்கீங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அப்படி இருக்கா? அதை பார்த்துக்கணும். நான் சொன்ன அந்த மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அப்படி தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம் இதெல்லாம் வரும். அந்த காலத்தில் அதிரடியாக கடன்லாம் வாங்கலாம். புதிய தொழில், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், வெளிநாடு வாய்ப்புகள், எக்ஸ்போர்ட் மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும், நேம் ஃபேமோட வரும், கவலைப்பட வேண்டாம். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம்னு தன்னுடைய சொந்த காலிலேயே அவர் பயணிப்பார். அப்பையும் பெரிய அளவுக்கு எதிர்பாராத லாபம் இருக்கும். அப்போ வந்து திட்டமிட்டு அடிச்சு தூக்க முடியாது, கொஞ்சம் சிக்கலா இருக்கும். அது பங்குதாரர்கள் வழியாதான் அவங்க செய்கிற வேலை. இப்போ நீங்கள் அனுப்பியிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க, அவங்களுடைய இதை பொறுத்து தான்.
நீங்கள் பார்ட்னர் வச்சுருக்கீங்களே, அவங்க ரிட்டர்ன் பணம் அனுப்ப லேட் ஆகுது, எக்ஸ்போர்ட் பண்ணிட்டீங்க, அதுக்கு பணம் வரல, பேமெண்ட் வரல, கீழே உள்ளவங்கெல்லாம் உங்களை கேட்டுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அந்த ரா மெட்டீரியல்ஸ் கொடுத்தவங்கலாம் இப்படி ஒரு நெருக்கடியெலாம் அது வரும். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு அவர் கொஞ்சம் ஆகாதவருங்கிறார். அதனால் ஒரு விழிப்புணர்வு, ஒரு தேங்கி போய் ஒரு பயந்து திடீர்னு அப்புறம் லாபம் எல்லாம் சேர்ந்து வரும். அந்த மாதிரி இருக்கும். அதில் ஒரு விழிப்புணர்வு. நம்ம நம்ம பிஸ்னஸ் மேன்லாம் வந்து நம்ம ஒரு வித்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா, கொஞ்சம் லேட்டானாலும் நம்மளால் சமாளிக்க முடியுமா, அந்த மாதிரி அளவுக்கு தான் கடனை செய்யணும், அந்த மாதிரி வாங்கணும், அந்த மாதிரி அந்த அளவுக்கு தான் பொருளையும் தயாரிக்கணும். ஓவராக பண்ணிட்டு அகலக்கால் வச்சுட்டு மாட்டிக்கூடாது. ஏன்னா சுய சாரத்தில் பயணிக்கிறப்ப அவன் உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதி. திடீர்னு ஒரு பயம் குழப்பம் வரும். பங்குதாரர்களை நம்பி தான் நீங்கள் லாபத்தை பார்க்க முடியும். லாபம் சொல்லி வராது, எதேச்சியாக தான் வரும். அதிர்ஷ்டம் போல திடீர்னு தேக்கி வைக்கப்பட்ட நீர் போல வரும். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் நிதானமாக வித்ஸ்டாண்ட் பண்ண, கொஞ்சம் லேட்டானாலும் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தான் செய்யணும். அது வந்தால் தான், இல்லாட்டி மாட்டிக்குவோம், அதிக வண்டி போயிடும், சிக்கலாயிடும் அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. பட் நல்ல தசாபத்து இருந்துருச்சு அப்படின்னா தப்பிச்சிக்கலாம். எதாக இருந்தாலும் என்னுடைய அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கங்க. அந்த விழிப்புணர்வே தெரியும், சொல்லும். ஜாதகத்தை பார்த்துருவோம், வெரிஃபை வெரிஃபை பண்ணிடுவோம், இல்லாட்டி உள்ளுக்குள்ளே இப்போதைக்கு வேண்டாம், இதை செய்ய வேண்டாம் அப்படிலாம் அந்த உணர்வு வரும். மெடிடேட் பண்ணாதான் இந்த சமநிலையில் இருப்பீங்க. இல்லாட்டி ஓவராக ஆ ஊன்னு பண்ணீங்கன்னாக்கா பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். கவனம் தேவை. சார் எழுபத்தஞ்சி சதவீதம் கொடுத்துட்டு இதுன்னு எஸ் அப்படியே அதுக்காக தான் அவங்கவுங்க பல கமெண்ட்ஸில் தப்பாக சொல்கிறாங்க பாருங்கள், அதை பார்த்துக்கங்க. என்னுடைய ஏதோ ஒரு மெடிடேட்டிவ் மைண்டில் மெடிடேட் பண்ணுற அன்புள்ளவங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேங்கிறது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.